போட்ட அன்னத்தை போட்டுக்கிட்டு இருக்க அன்னத்தை சந்தோஷமா நான் ஏத்துக்கிட்டேன்டாப்பா. சரியா? அப்படி உன் வாசக்காரனுக்கு நீ எது செஞ்சாலும் சரி, உன் எல்லையில இருக்க தெய்வத்துக்கு நீ எது செஞ்சாலும் சரி, பாட்டன் என் வாசல்ல எது செஞ்சாலும் சரி, இது வரைக்கும் செஞ்சதும் சரி, இனிமேல் செய்யறதுக்கு நான் நீதி கொடுத்து நீ செய்ய போறதுக்கு எல்லாத்தையும் நான் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன், ஏத்துக்குவேன், ஏத்துக்கிட்டே இருப்பேன். சரியா? அதே போல நீ பெத்தெடுத்த வாரிசுக்கு அப்படி இன்னும் மூணு மாசம் தொண்ணூறு நாள், மூணு நாள்ல கூட கொடுப்பேன், மூணே முக்கால் நாளைக்குள்ள கொடுப்பேன், முப்பது நாள்ல கூட கொடுப்பேன், மூணு மாசம் தொண்ணூறு நாளைக்குள்ள அடுத்த கட்ட மாற்றம் ஒண்ணு தரப்போறேன். இது சத்தியம்.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா,
அது என் புள்ள கேட்டா அதே துறையில இருந்து கொடுப்பேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
அதுக்கான சேதி வரும் அவனுக்கு. சரியா? அதுல இருந்து வழிவிட்டு போக சொல்லு. அப்படி அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போனதுக்கு அப்புறம் ஓ எல்லையில ஆட்டம் பாட்டம்னு ஏன் மூத்தவளுக்கு நடக்கும். அங்க அவனுக்கு செய்ய வேண்டிய கோரிக்கை ஒண்ணு இருக்கு, அதை தாய்க்கு செஞ்சிரு. சரியா?
சரி செஞ்சிடறேன். ஆ செஞ்சிடறேன் பாட்டா.
என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செஞ்சிரு, அதுதான் அவனுக்கு செய்ய வேண்டியது.
சரி பாட்டா. ஆ சரி பாட்டா, செஞ்சிடறேன் பாட்டா.
புரியுதா? அதே போல போக்குலையும் வரத்துலையும் பாட்டை கூட நானே இருக்கேன். உன் பொழப்பு தலப்ப நல்லபடியா ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா,
அப்படி எனக்கு உனக்கும் அப்படி உன் வீட்டுல விளக்கேத்த வந்த என் பேத்தி இருவேரையும் என் குடங்கால வச்சிருக்கேன் நான்.
சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா?
ஆ சரி
நல்லது கெட்டது பாட்டை நான் பார்த்து வர்றேன், நல்லது கெட்டது சொல்லியும் தர்றேன்.
சரி பாட்டா,
நல்லது கெட்டது சொல்லி தருவேன் என்று இந்த வாசல்ல நீதி கொடுத்தனோ இன்று வரைக்கும் நான் கைவிடவும் இல்லை, என்னைக்கு கைவிடவும் மாட்டேன்.
சரி பாட்டா. ஆ கெட்டிக்காரலு பாட்டா.
நீ நீ வாழும் காலம் வரைக்கும் இந்த வாச பிள்ளையா உங்களை வச்சிருக்கேன் நான்.
நான் வருவேன் பாட்டா, வருவேன். உன்னை மறக்க மாட்டேன்.
வாழுங்காலம் வரைக்கும் இந்த வாச பிள்ளையா வச்சிருக்கேன்.
ஆமா, நான் இருப்பேன்.
இப்ப வேற என்ன வேணும் பத்தி?
இடத்துக்கு சாமி சொன்ன மாதிரி வீடு கட்டி கொடுத்து பேத்தி வந்து வருஷம் பிறந்தோன்னு தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி பாட்டு
எந்த அடி எடுத்து வச்சாலும் சரி, அதுல இரு மனசு இருக்கக்கூடாது, இரு யோசனை இருக்கக்கூடாது, ஒரே மனசா போகணும்.
சரி பாட்டா. இல்ல ஒரே மனசா சேர பாட்டா, ஒரே மனசா. ஆமா.
என் பேத்தி வேற, என் பேரை வேற, என் பிள்ளைய வேறன்னு பிரிச்சு பிரிச்சு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்து நாளைக்கு ஏதாச்சும் தூர தூரமானா என்னைய கேட்கக்கூடாது.
இல்ல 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 பாட்டா, இல்ல பாட்டா, இல்ல பாட்டா, இல்ல பாட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் செய்யணும்.
சரியா? அன்று நான் சொன்னேன், இடையில எனக்கு ஒரு செய்தி வச்சிங்க, அதுக்கு நான் என்ன உங்களுக்கு உத்தரவோ அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி பாட்டா,
நான் கொடுத்த உத்தரவுல வந்து நான் மாறவே மாட்டேன்.
செஞ்சிட்டேன், செஞ்சிடறேன் பாட்டா, செஞ்சிட்டேன், செஞ்சிட்டேன், செஞ்சிட்டேன்.
நான் கொடுத்த நீதியை என் பிள்ளைகளுக்காண்டி மாத்தி மாத்தி நான் சொல்ல முடியாது. ஒரே நீதி தான்.
இல்ல இல்ல பாட்டா, ரைட்டு பாட்டா, ரைட்டு பாட்டா.
அதை கொண்டு நோக்கிறதும் விட்டுட்டு போறதும் அது என் பிள்ளைகளோடது.
சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா? வேற என்ன வேணும்?
கண்ணு வேலை பார்க்கட்டுமா?
எனக்கு எடுத்து வைக்கிற என்னோட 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 தண்ணி எப்போதும் இருக்கணும், எப்போதும் இருக்கணும்.
வைக்கிறேன் பாட்டா, வைக்கிறேன் பாட்டா, எப்போதும் வைக்கிறேன் பாட்டா.
நான் அனுதினமும் உன் வீடு வந்து குடிச்சிட்டு போறேன்.
ஐயோ வரேன், வைக்கிறேன் பாட்டா.
அப்படி காவக்காரன் அப்படி உன் எல்லையில இருக்கா இல்ல, நான் நிக்கிறேன் அங்க உன் காவக்காரனா.
ரைட்டு பாட்டா, ரைட்டு.
சரியா?
ஆ ரைட்டு பாட்டா.
நீ எங்க போனாலும் என் வாச வந்ததுல இருந்து உனக்கு அடுத்த அடுத்த கட்டத்தை கொடுத்து வந்திருக்கேன், இன்னமும் கொடுத்து வைக்கிறேன்.
சரி பாட்டா,
பொருளாதாரத்தை தேடிக்க உனக்கு தேவையான பொருளாதாரத்தை தர்றேன். நீ பொழப்பு பார்க்குற வாகனம் என்னோட வாகனம், நான் காவ காக்கிற வாகனத்தை நீ சீரமைக்கிறதுக்கான நீதியும் தர்றேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா,
அதுக்கான பொருளாதாரமும் உனக்கு தேடி தர்றேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா,
நீ எங்க போய் கேட்டாலும் சரி அந்த நீதியை உனக்கு வாங்கி தர்றேன். சரியா? அப்படி காக்கி சட்டை கருப்பு சட்டை எந்த விதமானதும் உன் தொழில் சார்ந்து வராது, உன் குடும்பம் சார்ந்து வராது.
சரி பாட்டா.
வந்ததை நிலைநாட்டி கொடுப்பேன், நீதியை வாழ வச்சு கொடுப்பேன் என்றும் பாட்டேன் துணை. போதுமா?
காலையில இருப்பேன் பாட்டா என்னைக்குமே.
வேற என்ன வேணும்?
இன்னொரு இடம் ஒன்று அளக்கலான்னு சொன்னேன், பாட்டை சொல்கிறேன்னு.
ஏன் தை மாசம் பிறந்து என்னோட வெட்ட வெளிச்ச நாள் வரட்டும்.
சரி பாட்டா.
அப்ப பாத்துக்கலாம்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
சரியா? என்றும் பாட்டேன் கனி ரூபத்துல உன் அங்கத்தோட அங்கமா முன்னையும் பின்னையும் குத்த உலமா தலைமாடு காமாடு காத்து நீதியை மட்டுமே வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாட்டிட்ட கேட்டீங்களா?
இன்னமும் வாழ வைப்பேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா. இதெல்லாம் வாங்கினது வச்சிருக்கோமா?
சோட சோரம் எதுவும் இல்லாத வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன்.
அப்புறம் உட்காருங்க, அவங்களோட உட்காருங்க, பேசிக்கலாம்.
இனிமேல் உனக்கு எந்த சோட சோரமும் வராது. பாட்டை நான் இருக்கேன். எந்த இடத்துல இருந்து ஏறிட்டு பார்த்து என் தசை பார்த்து கூப்பிட்டாலும் அந்த இடத்துல நான் வந்து நிற்பேன்.
கேட்டுக்கலாம், உட்காருங்க. அவங்க பின்னாடி உட்காருங்க.
அருவமா உருவமா நிற்பேன். கேட்ட நீதியும் கொடுப்பேன். கனியை பாதுகாப்பு வச்சுக்கோ. சரியா? இந்த கனியை வீட்டுக்கு வச்சுக்கோ. அதுதான் கனி.
ஆ சரி பாட்டா.
சரியா?
தம்பி கேட்டு
நல்லா
தம்பிக்கு ஒரு
நாளை நைட்டு போறாங்க.
நான் என்றும் அவன் கூட இருப்பேன். அவன் கேட்ட துறையில அவனை அவனை பேரும் புகழோட அமர வச்சு அழகு பார்க்குற வரைக்கும் நான் இருப்பேன். அதுக்கு அப்புறமும் நான் இருப்பேன். எப்போதும் நான் இருப்பேன். அவன் என் பிள்ளையாவே இருப்பான். சரியா? சந்தோஷம். பேராண்டி, அப்படி உனக்கும் எனக்கும் ஒரு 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 உடன்படிக்கை. சரியா? இருந்து வந்துச்சு.
சைடில் பார்த்துக்க.
முதல்ல முரண்படலை, அப்புறம் முரண்பட்டு வந்தேன். இப்ப கொஞ்சம் விட்டு கொடுக்க சொல்றேன். நான் விட்டு கொடுக்கட்டுமா? உன்னை என் புள்ளையாவே முழுசா மாத்திக்கட்டுமா?
ஏன்டா விட்டா மூஞ்சிக்கே கொண்டு வந்துடும். போடா போயாடா. இதெல்லாம் எதுக்கடா வீடியோ எடுத்துட்டு இருக்க?
அப்படி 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 இன்னைக்கு விட்ட வர
எடுக்கணும்.
எடுங்கடா டேய்.
தொட்டக்காரன்னு நீ ஆசைப்பட்ட நேரத்துல நான் விட்டு கொடுத்தேன்.
யாரு இப்போதான் வச்சு செய்யணும்.
சரியா? சரி ரைட்டு போடா அப்படின்னு எனக்கு பிடிக்காத விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்தேன். இதான இனிமேல் நீ வரும் காலங்கள்ல நீ சுத்தமா விட்டுருவியா? உன்னால முடியுமா? ஓ வாய்ப்பு கொடுத்து கேட்கிறேன். முடியாத பட்சத்துல என்கிட்ட விட்டுறேன்னு சொல்லிட்டு திருப்பி நீ போனீன்னா உன்னை நான் மறுவாழ்வு கொடுத்து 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 கூட்டிட்டு வந்திருக்கேன். இனிமேல் உனக்கு பேரும் புகழும் செல்வ செழிப்பு நீ கேட்டது வம்பு வழக்கு எல்லாத்தையும் உனக்கே ஜெயிச்சு தரேன். சத்தியம். நீ முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போ, பாட்டன் கூட வருவேன். ஏன் புள்ளட்ட நான் ஆணை போடாம வாய்ப்பு கொடுத்து கேட்கிறேன். என் புள்ள நீ விட்டுறியா? முழுசா விட்டுருவியா? எந்த காரண காரியமும் சொல்ல மாட்டியே.
பேப்பர் இல்லை.
என்ன பத்தி
பாட்டா திருத்தி கொடுக்கணும் கண்டிப்பா.
என் பிள்ளையெல்லாம் அப்படி உன் வீட்டுக்கு விளக்கத்த வந்த என் பேத்தியும் சரி, நீ பெற்றெடுத்த வாரிசுகளும் சரி, நீ தான் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை இருக்கு, அதை நீ அறிவ. நல்லது கெட்டது நீ பார்த்து செஞ்சு வர்ற, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த ஒரு பழக்கத்தை நீ விட்டுறேன்னு என்கிட்ட உறுதி கொடுக்குறியா? சத்திய வாக்கு கொடுக்குறியா? நான் சத்திய வாக்கு வாங்க மாட்டேன்டா பேராண்டி. அப்புறம் இன்னொரு முறை நீ போய் அதை தெரியாம செஞ்சு விட்டேன்னா என்னை நீ கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை நான் சத்திய வாக்கு வாங்காமே இருக்கேன். என் வாசல்ல சத்திய வாக்கு கொடுத்தவன் மாத்தி போய் வரல இல்லை, அதனாலதான் கேட்கிறேன். இன்னும் சிறிது காலம் உன்னை நான் சோதிச்சு சத்திய வாக்கு வாங்கிட்டுமா, இல்லை இப்ப சத்திய வாக்கு வாங்கட்டும்? இந்த வாய்ப்பை ஓன்ட்ட கொடுக்குறேன். உடம்பப்பட்டவன் நீ.
நல்ல புத்தியை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு நிரந்தரமா சரி பண்ணி கொடுங்க. எனக்கு தற்காலிகமானா வேணாம்.
என் புள்ள இனி வரும் காலங்கள்ல படிப்படியா எல்லாத்தையும் குறைச்சு நீதியோட வாழுவேன்.
நம்பிக்கை இருக்கு எனக்கு.
அதுக்கு பாட்டை நான் வர்றேன், ஏத்துக்கிறேன். சரியா? உன்ட்ட நான் சத்திய வாக்கு வாங்கல. சத்திய வாக்கு வாங்கி என் புள்ள அப்படி இடர் மாறி போனீன்னா, இல்லடா என் வாசலுக்கு வந்தவன் இல்லை, இதே வாசல்ல இதே மாதிரி நீதி சொன்னவன் இல்லை, அதனால நான் எந்த பிள்ளைட்டையும் சத்திய வாக்கு வாங்கினதில்லை. அதனால நீ என்கிட்ட சொன்ன சொல்ல நான் சத்திய வாக்கா எடுத்துக்கிறேன். நான் உனக்கு கொடுக்குற நீதியை நீ சத்திய வாக்கா எடுத்துக்க. சரியா? இதுதான் உனக்கு எனக்கு உள்ள உடன்படிக்கை. சரி வர நீ போறப்ப நீ கேட்கறதெல்லாம் கொடுத்துட்றேன். எந்த சோட சோரமும் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துட்றேன். சந்தோஷமா மனைவி மக்களோட வாழு. சரியா? கால நேரம் வரும், உன்னை உச்சாணி கொம்புல உட்கார வச்சு அழகு பார்க்குறேன்.
யோ
போதுமா? சந்தோஷமா?
பாப்பா.
அத்தாக்கு கோரிக்கை ஒன்று.
என்றும் உன் கூடையே வச்சுக்கணும். நான் வெளியில போறப்ப இங்க வச்சுட்டு போயிட்டேன், நான் அதனால நான் மாறிட்டேன். இந்த கனி இந்த சாம்பா என் புள்ள கூடவே இருக்கணும். தீட்டு தடக்கு வீட்டுக்கு போறப்ப மட்டும் உன் பூஜையில இருக்கணும். மற்றபடி நீ வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போனா என் கனி சாம்பா உன் கூடயே இருக்கணும். இது நான் உனக்கு போடுற உத்தரவு. சரியா?
ம்.
உரிமையோட உத்தரவு போடுறேன், உன் கூட இருக்கணும். சரியா? அப்படி அந்த நினைவுகள் வராத உனக்கு நான் உன்னை கொண்டு வந்துடுவேன். சரியா? உன்னை நான் கைதியா ஆக்கலை. சரியா? உனக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுக்குறேன். ஆனா என் பிள்ளைகளுக்காண்டி இனி வாழ்ற கொஞ்ச காலம் நல்லபடியா இருன்னு உன்னை கேட்குறேன். சரியா? என்ன பத்தி வேணும்?
இடம் ஒன்று வாங்கலான்னு ஆசை, வீட்டு வாசலை
அப்படி தை பிறந்து வாங்கிக்கிறியா?
இன்னும் அவங்கள்ட்ட பேசுகிற பார்த்தா அது வந்து
மூணு மாசம் தொண்ணூறு நாள் உனக்கு நான் கால அவகாசம் கொடுக்குறேன். சரியா? அது வேணும் அப்படின்னு உனக்கு உறுதியா நீ முடிவு எடுத்துட்டுனா என் வாசல்ல கோரிக்கை வச்சுட்டு போ.
எனக்கு அது வேணும்.
என் வாசல்ல கோரிக்கை வச்சுட்டு போ.
ரைட்டு பார்த்தா
மூணு மாசம் தொண்ணூறு நாள் நாங்கள் நான் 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 நீதி கொடுத்தாலும் அடுத்த முப்பது நாளைக்குள்ள பேச்சுவார்த்தைக்கு நான் நான் வழி விட்டுருவேன். முப்பது நாளைக்குள்ள பேச்சுவார்த்தைக்கு வந்து அந்தக்கான பொருளாதாரம் என் பிள்ளைகிட்ட பத்து பத்தாம இருந்தாலும் இன்னொருத்தன் போய் கையேந்தாம இருக்கிறத வச்சே மாத்திக்கிறதுக்கு வழி விடுறேன். சரியா? அதுக்கான இதை அதை உனக்கே முடிச்சு கொடுத்துறேன், நீ வேணுங்கிற பட்சத்துல.
வேணும்.
நான் மூணு மாதம் தொண்ணூறு நாள் கால அவகாசம் கொடுத்துருக்கேன். காரண காரியம் இல்லாமல் நான் கொடுக்க மாட்டேன். அதுக்கு முன்னே என் பிள்ளைகளுக்கு செலவுன்னு இருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் அதை வாங்க முடியாத சூழல்ல என் பிள்ளைங்க இருக்குங்கிறத நான் சொல்ல வரல. இருந்தாலும் முப்பது நாளில் பேச்சுவார்த்தைக்கு நான் வழி விடுறேன். மூணு மாதம் தொண்ணூறு நாளைக்குள்ள நீ வேணும் அப்படின்னா அந்த பூமியை மாற்றி கொடுத்துட்றேன். சத்தியம்
உங்கள் ஏரியா
வாங்கி கொடுத்துட்றேன்ட்டேன். வேற எவன் இடையில வந்தாலும் சரி, அவன் பொண்ணு பொருளாதாரத்தில் உச்சாணி கொம்புல இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தைக்கு உட்கார நீ போயிட்டீன்னா அதை உனக்கே முடிச்சு கொடுத்துறேன்.
என்னை கேட்டால் என்னை கேட்டால் வெளில போகிறேன். ஹலோ,
போதுமா?
ரொம்ப சந்தோஷம் தாத்தா.
அப்படி நீ பெத்தெடுத்த வாரிசுகளெல்லாம் நான் கல்வி நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
சொல்லுங்கண்ணே.
அப்படி நான் கொடுத்த நீதி இன்னைக்கு சோட சோற ஒன்று ரெண்டு அப்படி படிப்பு சம்பந்தப்பட்டதில் போயிருக்கு அப்படின்னா நான் காரணம் கிடையாது.
சரி, இந்த ஒரு நிமிஷம். கோயிலேருந்து பேசுனாங்களாம், கேட்டெல்லாம் செய்யணுமா?
எண்ணத்தையும் புத்தியையும் செயலையும் தடுமாறாம தசை மாறாம வச்சுக்கணும்னு நான் சொல்லி வந்தேன். கவன சிதறல் அங்கே வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி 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 என் பேத்தி இல்லாமல் மறு இரு பேர்த்துக்கும் கவன சிதறல் வந்துக்கிட்டு இருக்கு. நான் சுருக்கமாக சொல்கிறேன், பத்திரமா பார்த்துக்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
மனோஜ் கூப்பிட்றான் இந்த பையன்.
கவனம் சிதறக்கூடாது. என் பேத்தி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒருத்தி இருக்கா, அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு வேண்டிய ஒருத்தி இருக்கா. இரு பேரும் கவனம் சிதறாமல் இருக்கணும்.
பாப்பா போதுமாங்க, அவங்களை கூப்பிடுறேன்.
போக்குலையும் வரத்துலையும் காவலுக்கு நான் நின்னாலும்
அண்ணா அப்போ தானே கூப்பிட்டான்.
லேடிஸ் போகக்கூடாது பாப்பா.
தாய் தகப்பனா நீங்கள் நின்று பார்த்துக்கணும்.
அக்கா இங்கிட்டு
புரியுதா?
அப்புறம் தான்.
என்று துணை இருக்கு.